நான் வழக்கம் போல் எண்ணெயெல்லாம் தேய்ச்சிட்டு குளிக்க கிளம்பியாச்சு. குளிக்க போனாலே எப்பவுமே எங்கள் அண்ணனை கூப்பிட்டு போவேன். எங்கள் அண்ணன் உடனே வீட்டுக்கு வாழ அப்படின்னாங்க. அந்த ஆள் நம்ம ரதத்தை எடுத்து அவ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கிட்ட போக போக ஒரு அருமையான வாசனை வந்துச்சு. சரி உள்ளவே பார்ப்போம் அப்படின்னு நானும் உள்ளே உடனே கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போயாச்சுன்னா அடுப்பில் சிக்கன் பொரிச்சிட்டு இருக்கானுவ. இன்னைக்கு ஒரு புடி அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு உடனே இனி நம்ம தானே டேஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு இருந்தாலும் டேஸ்ட் பார்க்க ஆரம்பிச்சாச்சு. நான் அடுப்புக்கிட்ட இருந்து டேஸ்ட் பார்த்துட்டு இருந்தேன்னா உடனே எங்கள் அண்ணன் என்னை தேடி வந்துட்டான். ஏல வெளியே இருந்து ஏன் தின்னுட்டு இருக்க, வீட்டுக்குள்ளே வந்து சாப்பிடு அப்படின்னு கூப்பிட்டான். அந்த ஆளை வீட்டுக்குள்ளே போனேன். எங்கள் அண்ணன் எனக்கு இப்படி சாப்பாடு சம்முன்னு இப்படி வச்சுட்டான். எவ்வளோ வேணுமோ வயிறார சாப்பிடு அப்படின்னாங்க. நம்மக்கிட்ட சாப்பிடக்கு சொல்ல வேணும். ஏல நீ மட்டும் வயிற்ற நிறைக்காத, வீட்டுக்கும் கொஞ்சம் வாங்கிட்டு போ அப்படின்னாங்க. சரி அப்போ வீட்டில் போய் வாளி அடிச்சு வருவோம் அப்படின்ட்டு உடனே போய் வாளி அடிச்சு வந்துட்டேன். அந்த ஆளை எங்கள் இன்னொரு அண்ணன்ட்டு போய் வாளியெல்லாம் கொண்டு போயிட்டேன். அவன் நமக்கு சும்மா வாளி நிறைய நிறைய அள்ளி வச்சுட்டான். சாப்பாடு டேஸ்ட்டும் சும்மா அப்படி தான் இருந்து. இனி வீட்டில் போய் இந்த பிரியாணியை கொடுத்தாச்சுன்னா போதும், ராஜ மரியாதை நமக்கு இன்னைக்கு. நீங்களாம் இப்படி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் வாங்கிட்டு போவீங்களா? சம்முன்னு ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க.